Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. டினான் விங்கின் மேற்புற கடைசியில் உள்ள இடமானது அபாய மணியை ஒலிக்கத் தொடங்கி அருகில் உள்ள துலீரியஸ் தோட்டத்திலுள்ள புறாக்களை சிதற சிறகடிக்க சோஃபியாவும் லெங்டனும் இரவு நேர பாரிஸ் நகரத்தில் பாய்ந்தனர். அவர்கள் சதுக்கத்திலுள்ள சோஃபியாவின் காரை நோக்கி ஓடும்போதே போலீஸ்கார்களின் சைரன் ஒலி தூரத்தில் ஒலிப்பதை லெங்டன் கேட்டார். அதோ அங்கே இருக்கிறது. சோஃபியா சதுக்கத்திலிருந்த முகப்பகுதி தூக்கிக் கொண்டிருந்த இரண்டு பேர் அமரக்கூடிய காரை காட்டினாள். அவள் விளையாடுகிறாளா என்ன? லெங்டன் இதுவரை பார் இதுவரை பார்த்ததிலேயே அது ஒரு சின்னஞ்சிறு காராக இருந்தது. ஸ்மார்ட் கார், லிட்டருக்கு நூறு கிலோமீட்டர் போகும், அவள் கூறினாள். சோஃபியா ஸ்மார்ட் காரை சரளை கற்களின் மேல் செலுத்தி முயலும் முன்னரே லெங்டன் பயணியர் இருக்கையில் பாய்ந்துவிட்டார். கார் பக்கவாட்டில் பாய்ந்து திரும்பவும் கரோசலில் லுவாரின் சிறு மையத்தை அடைந்த நேரத்தில் லெங்டன் காரை கெட்டியாக பிடித்து கொண்டார். ஒரு கணத்தில் சோஃபியா சிறு மையத்தை கடந்து புதர்ச்செடிகளின் ஊடே மையத்திலுள்ள பெரும் புற்களின் வட்டத்தை கடந்துவிடலாம் என்று நினைத்தாள். வேண்டாம் என்று லெங்டன் கூறினார். அந்த கரோசல் டு லுவாரின் மையத்திலிருக்கும் ஆழமான பிளவை மறைக்கவே புதர்ச்செடிகள் உள்ளன என்பதை அவர் அறிவார். லா பிரமிட் என்வர்சரி, அதாவது அவர் முன்னமே கண்காட்சி கூடத்தில் கண்ட தலைகீழாக தொங்கும் பிரமிட்டின் வான் விளக்கு, அது இந்த ஸ்மார்ட் காரை ஒரே நொடியில் விழுங்கிவிடும். அதிர்ஷ்டவசமாக சோஃபியா வழக்கமான வழியில் போக எண்ணி வலது பக்கமாக அசுரத்தனமாக செலுத்தி வட்டத்தை சுற்றி கொண்டு இடது பக்கம் திரும்பி வலதுபுறம் செலுத்தி ரூட்டி ரிவோல் ரிவோலின் வேகம் எடுத்தாள். அவளுக்கு பின்புறம் இரட்டை தோணி போலீஸ் சைரன் காதுகளை கிழிக்க லெங்டன் பக்கவாட்டு கண்ணாடி வழியாக வெளிச்சத்தை பார்த்தார். சோஃபியா லுவாருக்கு வெளியே காரை வேகமாக ஓட்ட அந்த ஸ்மார்ட் கார் அதீத ஓலமிட்டது. நூற்றி ஐம்பது அடிகள் தள்ளி ரிவோலி போக்குவரத்து விளக்கு சிவப்புக்கு மாறியது. சோஃபியா மனதுக்குள் திட்டிக் கொண்டே காரின் வேகத்தை கூட்டினாள். லெங்டன் தசைகளெல்லாம் இறுக்கமடைவதை உணர்ந்து கொண்டார். சோஃபியா சாலை சந்திப்பை அடைந்ததும் கொஞ்சம் வேகம் குறைத்து சோஃபியா முகப்பு விளக்கை அணைத்து திரும்பவும் போட்டு பின்பு இரு பக்கங்களிலும் ஒரு பார்வை ஒன்றை பார்த்து உடனே வேகத்தை அதிகரித்து இடதுபுறம் திரும்பி ரிவோலின் ஆளரவமற்ற சந்திப்பினில் சென்றாள்.
கால் மைல் தூரம் மேற்கு புறம் சென்று சோஃபியா வலது பக்கம் பிரேமி மையத்தை சுற்றினாள். பின் சேம்பர்ஸ் எலிசின் அகலமான சாலையில் விரைந்தாள். அவர்களின் கார் நேராக சென்றபோது லெங்டன் ஜன்னல் வழியாக கொக்கு போல் தலையை திருப்பி லுவாரை பார்த்தார். காவலர்கள் அவர்களை துரத்துவதாக தெரியவில்லை. நீல நிற விளக்குகளை கடலென கண்காட்சியாக கூட்டமாக இருந்தன. அவருடைய இதய துடிப்பு குறைவாக லெங்டன் திரும்பினார். அது ஆர்வத்தை தூண்டுவது. சோஃபியா அதை கேட்டது போல் தெரியவில்லை. அவளுடைய கண்கள் சேம்பர்ஸ் எலிசின் சாலையில் பதிந்திருந்தது. அந்த இரண்டு மைல் சாலையில் பிரமாதமான கடைகள் நிறைந்திருக்க அது பாரிஸ் நகரத்தின் ஐந்தாவது அவென்யூ என்று அழைக்கப்படுகிறது. தூதரகம் இன்னும் ஒரு மைல் தூரம்தான். இப்போது லெங்டன் இருக்கையில் நன்றாக அமர்ந்து கொண்டார். So dark the con of man. சோஃபியாவின் விரைவான யோசனை பாராட்டுக்குரியது. Madonna of rocks. Sophia அந்த ஓவியத்திற்கு பின்னால் தன் தாத்தா எதையோ விட்டு சென்றிருப்பதாக கூறினாள். இறுதியான செய்தியா? ஒளித்து வைப்பதற்கு பொருத்தமான இடத்தை சோனியர் தேர்வு செய்திரு செய்திருந்த விதத்தை லெங்டனால் மெச்சாமல் இருக்க முடியவில்லை. அந்த இரவு நேரத்தில் மடோனா ஆப் the ராக்ஸும் சின்னங்களின் சேர்க்கையில் பொருந்தி போகிறது. இதன் வாயிலாக சோனியர் மறைபொருளுக்கும் டாவின்சியின் குறும்புத்தனங்களுக்கும் ஆதரவாக நடந்து கொண்டார் என தெரிகிறது. தூய்மையின் கருத்தாக்க சமய சங்கம் என்றொரு அமைப்பு உள்ளது. அவ்வமைப்பின் மிலானில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ தேவாலயத்தின் பலிபீடத்தில் மூன்று ஓவியங்களை வைக்க எண்ணி நடுவில் வரும் ஓவியத்தை வரைந்து தரும்படி டாவின்சியை கேட்டுக்கொண்டது. அதுதான் மடோனா ஆஃப் the rocks. கன்னிகாஸ்திரிகள் டாவின்சியிடம் ஓவியம் எவ்வாறு இருக்க வேண்டும், யார் யார் வரவேண்டும் என்றெல்லாம் குறிப்பிட்டு கூறினார்கள். அதாவது கன்னிமேரி, ஞானஸ்நானியன், குழந்தை ஜான், யூரியல், குழந்தை இயேசு முதலானோர் ஒரு குகையில் தஞ்சம் கொள்வது போல். அவர்கள் வேண்டிக் கொண்டது போல் டாவின்சி வரைந்து முடித்தாலும் ஓவியத்தை தந்தபோது கன்னிகாஸ்திரி குழு பயங்கரத்தால் பயந்து போனது. ஏனெனில் அவர் ஓவியம் முழுவதையும் இடைஞ்சல் செய்வது போல படைத்திருந்தார். ஓவியமானது நீல நிற அங்கி அணிந்த கன்னிமேரி தன் கையால் ஒரு குழந்தையை உத்தேசமாக அது குழந்தை இயேசுவாக இருக்கும் அணைத்திருப்பதாக காட்டியது. மேரிக்கு எதிர்ப்புறத்தில் யூரியல் அமர்ந்திருக்கிறார். அவர் அருகில் ஒரு கைக்குழந்தை, உத்தேசமாக அது ஞானஸ்நானி குழந்தையாகத்தான் இருக்க வேண்டும். முரண்பாடாக இயேசு ஜானை ஆசீர்வாதம் செய்வதற்கு பதிலாக குழந்தைதான் இயேசுவை ஆசீர்வாதம் செய்கிறார்.
இயேசுவும் அவருடைய அதிகாரத்திற்கு அடிபணிகிறார். இதைவிட அதிக சிக்கல் என்னவெனில், மேரி தன் ஒரு குழந்தையை ஜானின் தலைக்கு மேலே வைத்தபடி பயமுறுத்தும் சைகையை காட்டுகிறார். அவரின் விரல்கள் கழுகின் கூர் நகங்களாக கண்ணுக்கு தெரியாத தலை ஒன்றை பிடித்திருக்கிறது. இறுதியாக கண்ணுக்கும் தெரியும் அதீத பயங்கரம் மேரியின் வளைந்திருக்கும் விரல்களுக்கு கீழே யூரியல் தன் கையால் துண்டிக்கும் சைகையை செய்கிறார். அதாவது மேரியின் கூர் நகங்களை ஒத்த கையின் பிடியில் இருக்கும் கண்ணுக்கும் புலனாகாத தலையை வெட்டுகிறார். டாவின்சி சமய சங்கத்தை சாந்தப்படுத்தும் விதமாக அதற்கு சற்று முரணான எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற மடோனா ஆப் the ராக்ஸின் மற்றொரு ஓவியத்தை வைத்திருந்தார் என லெங்டனின் மாணவர்கள் கேள்விப்பட்டு ஆச்சரியம் அடைந்திருக்கிறார்கள். இந்த இரண்டாவது ஓவியம் விர்ஜின் ஆப் the rocks, அதாவது கற்பாறைகளின் மேலிருக்கும் கன்னி என்ற பெயரில் லண்டனின் நேஷனல் கேலரியில் தொங்குகிறது. ஆயினும் லெங்டனின் ஆர்வத்தை கிளறுவது ஓவரியல் தொங்கும் மூல ஓவியமே என்று கருதினார். கேம்பஸ் எலிசின் சோஃபியா காரை ஓட்டும்போது லெங்டன் கேட்டார், அந்த ஓவியம் அதன் பின்னால் என்ன இருந்தது? அவள் கண்கள் சாலையிலேயே பதிந்திருந்தன. நாம் பாதுகாப்பாக தூதரகத்தின் உள்ளே சென்றதும் காட்டுகிறேன். லெங்டன் ஆச்சரியமடைந்தார். எனக்கு காட்டுகிறாயா? அவர் உனக்கு பொருள் எதையாவது விட்டு சென்றிருக்கிறாரா? சோஃபியா மரியாதையுடன் தலையசைத்தாள். பி எஸ் என்ற தலைப்பெழுத்துக்குடன் ஃப்ளூர் டி லெஸ் பொறிக்கப்பட்ட பொருள். லெங்டனால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. நாம் இதை செய்தே தீரப்போகிறோம் என்று சோஃபியா நினைத்து கொண்ட ஸ்மார்ட் காரை வலப்புறம் திருப்பி ஹோட்டல் டி கிரீலனை கடந்து பாரிஸ் நகரத்தில் மரங்கள் இருபுறமும் நிறைந்த தூதரகங்கள் இருக்கும் சாலைக்குள் நுழைந்தாள். அமெரிக்கா தூதரகம் ஒரு மைலுக்கு கீழேதான் உள்ளது. இப்போது இயல்பாக மூச்சை விடுவதை அவள் உணர்ந்து கொண்டாள். அவள் காரை ஓட்டிக் கொண்டிருந்தாலும் சோஃபியாவின் எண்ணம் முழுவதும் பாக்கெட்டிலிருந்த சாவியிலேயே இருந்தது. அவளின் ஞாபகங்கள் பல வருடங்களுக்கு முன்னே அதை பார்த்ததில் இருந்து சமமான சிலுவை குறி, தங்கத்தில் செதுக்கப்பட்ட சிலை, முக்கோண வடிவிலிருந்து தண்டு, ஆழ்ந்த பிளவுகள், செதுக்கப்பட்ட மலர் மற்றும் பி எஸ் என்ற எழுத்துக்கள். பல வருடங்களாக அந்த சாவி சோஃபியாவின் நினைவுகள் விலகாமல் இருந்தாலும் உளவுத்துறையில் அவள் பணியானது சற்று பாதுகாப்பு சிந்தனையும் கற்பித்திருந்தது. அதனால் இப்பொழுது சாவியின் வினோத வடிவமைப்பு மர்மமாக இருக்கவில்லை. லேசர் கதிர்களால் வடிவமைக்கப்பட்ட வார்ப்ரூப் நகல் செய்ய செய்ய முடியாதது. பூட்டிலிருக்கும் பாகங்களைத் திறக்கும் பற்கள் போல் அல்லாமல் இந்த சாவியானது சிக்கலான லேசர் கதிரால் உண்டாக்கப்பட்ட ஆழ்ந்த துளைகளைக் கொண்டிருக்க அது மின்னணு விழியால் படிக்கப்படும். அந்த மின்னணு விழு அறுங்கோண ஆழ்துளையில் சரியாக நுழைக்கப்பட்டு ஆயத்தம் செய்யப்பட்டு சுழற்றப்படாத தீர்மானித்தால் மட்டுமே பூட்டு திறக்கும். இந்த சாவி எதை திறக்கும் என சோஃபியாவால் கற்பனை செய்ய முடியவில்லை. ஆனால் அவ்விஷயத்தை ராபர்ட் சொல்வார் என கருதியிருந்தாள். ஏனெனில் அவர் பார்க்காமலேயே அந்த சாவியில் முத்திரை ஒன்று பொறிக்கப்பட்டிருக்கும் என்று கூறியிருந்தார். அந்த மேல் பாகத்தில் சிலுவை குறி இருக்கிறது. ஆக அது ஏதோ ஒரு கிறிஸ்துவ சங்கத்தை சேர்ந்ததாக இருக்கும். இருப்பினும் எந்த ஒரு தேவாலயமும் இது போன்ற லேசர் கதிர்களால் வடிவமைக்கப்பட்ட அச்சு வார்ப்புருவை பயன்படுத்தவில்லை என சோஃபியா அறிவாள். அதைவிட என் தாத்தா ஒரு கிறிஸ்துவர் அல்ல. அதற்கு சாட்சியாக ஒன்றை சோஃபியா பத்து வருடங்களுக்கு முன்பே கண்டிருந்தாள். வேடிக்கையாக அதுவும் ஒரு சாவி சாதாரணமானதொன்று அவருடைய உண்மையான இயல்பை அவளுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது.